Welcome to Bavi's Kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் ஒரு சேமியா வச்சு ஒரு உப்புமாவும் அதுக்கு காம்பினேஷனாக நாம் மிளகாய் துவையலும் செஞ்சு செஞ்சு பார்ப்போம். அதுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்து கொஞ்சம் வந்து கருவேப்பிலை. இதில் நான் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். நல்ல வெங்காயம் நிறம் மாதிரி வதங்கிருச்சு எண்ணெயிலங்க. இப்போ நம்ம சின்னதாக சின்ன சைஸ் தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். காரத்துக்கு தக்கபடி ஏற்கனவே நம்ம வந்து மிளகாத்தூள் தான் இந்த மிளகாய் சட்னி போடுறதுனால துவையல் போடுறதுனால நம்ம லைட்டாக பேருக்கு போடுற மாதிரி தனி மிளகாய் பொடி பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். அது கொதிக்கிறதுக்குன்னு நம்ம மிளகாய் சட்னிங்க ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு தக்காளி ஒரு தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ காரத்துக்கு தக்கபடியான இது ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு உப்பு, காரத்துக்கு தக்கபடி. இல்லை தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வரோம். தண்ணி சேர்க்காம அரைச்சாச்சு. இதை பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இதில் தாளிச்சு கொட்டிடலாம். பேன் சூடாயிடுச்சு. இப்போ ஆறு தாராளமாக எண்ணெய் ஊற்றணும். அப்படின்னா தான் அதோட ஃப்ளேவர் இறங்கும். எண்ணெய் சூடாகட்டும்.
இப்போ சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து. கடுகு நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெடிக்க இப்படி அப்படியே ஊற்றிடு. எதுவுமே செய்ய வேண்டாம், அப்படியே அதை மூடி போட்டுருவோம். மூடி இருக்கட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கேன், ஒருத்தருக்கு மட்டும் செய்கிறேன், அதனால கொஞ்சோண்டு சேமியா மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா தர தரன்ட்டு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுருவோம். உப்பு, மிளகாய் எல்லாம் காரம் எல்லாமே சேர்த்ததுனால நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ கிண்டணும், நல்லா அப்படியே வச்சுட்டு மூடி போட்டுருவோம். நடுவில் ஒரு கிண்டு கிண்டு எல்லாம் கிண்டிக்கலாம். இப்போ மூடிடுவோம். இப்போ இது ஓரளவுக்கு வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நெய் கொஞ்சோண்டு ஊற்றிடலாம். பாட்டிலில் நெய் ஊது ஒட்டிக்கிட்டு இருக்கு, அது எப்படி எடுக்குன்னு தெரியலை அப்படின்னா வெந்நீர் வெது வெதுப்பான சுடு நீரில் போட்டு எடுத்தால் ஒரு அரை செகண்டில் அது கிளியர் ஆகி வந்துடுது நெய். அதை யூஸ் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலை கழுவி வச்சுக்கலாம்.
இப்போ நல்லா இறங்கிட்டு இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காட்டுறேன். சேமியா உப்புமா மற்றும் மிளகாய் துவையல் ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியும் மறந்துடாதீங்க. பை.